செந்தில்பாலாஜி பற்றிய கேள்விக்கு அதிர்ச்சி பதில் தந்த டாக்டர் ஐயா அவர்கள். பேரன்பிற்குரிய தோப்பில் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் அவங்க பைலாமுர்கார். செய்தி சேனலை திறந்தாலே செந்தில் பாலாஜி தான். என்னமோ செந்தில் பாலாஜி சாராய ஒழிப்புக்காக போராடி, நிலத்தை NLC மாதிரியான நிறுவனங்களிடமிருந்து நிலத்தை மீட்டெடுக்கிறதுக்காக போராடி, இடஒதுக்கீட்டிற்காக போராடி சிறை சென்று திருமணம் மாதிரி திமுக காரங்க போடுற அழிச்சாட்டியா இருக்கு பாருங்க, அநியாயமா இருக்குங்க. பொதுமக்கள் முகம் சுழிக்கக்கூடிய அளவிற்கு மிக கேவலமாக கோஷம் போட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு திமுக கூட்டம். இதுல என்ன வேடிக்கைன்னா, செந்தில் பாலாஜி ஒரு 471 நாள் ஜெயில இருந்துட்டு வராரு இல்ல, அந்த 471 நாள் செந்தில் பாலாஜியை ஜெயிலுக்கு அனுப்புனதும் திமுக போட்ட வழக்குத்தான். இப்ப அதே திமுக தான் அவரை கொண்டாடிக்கிட்டும் இருக்கு. அதுவும் அவர் விடுதலையெல்லாம் ஆகலை, ஜாமீன்ல தான் வெளிவந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில நேற்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் செந்தில் பாலாஜியை பற்றி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய ஸ்டைல்லையே பதிலும் கொடுத்திருக்கிறாரு. அதை நீங்க ஒருத்தர் பாருங்க. செந்தில் பாலாஜி பற்ற கேள்விக்கு நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்து போயிட்டார். இதையெல்லாம் பேசுறதுக்கே தகுதி இல்லாத விஷயம். செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வந்திருக்கிறாரு, அவ்வளவுதானே. என்னமோ செந்தில் பாலாஜி ஏதோ சாதிச்சு கிழிச்சிட்டு ஏதோ மக்களுக்காக அரும்பாடுபட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி எல்லாம் பிம்பத்தெல்லாம் உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கேள்வியெல்லாம் கேட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்கின்ற ரீதியில மருத்துவர் ஐயா அவர்கள் தரமான பதிலை கொடுத்திருக்கிறாரு அவருடைய ஸ்டைல். இது எல்லாம் தேவையில்லாத சிம்பிளி வேஸ்ட், நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு உதறி தள்ளியிருக்கிறாரு. மருத்துவர் ஐயா அவருடைய பொன்னான நேரம் பல நேரம் இருக்கு. அந்த நேரத்துல செந்தில் பாலாஜி குறித்தான கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி அந்த நேரத்தை வீணடிக்க மருத்துவர் ஐயா அவர்கள் விரும்பல.
இந்த செந்தில் பாலாஜிங்க சார், அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அவர் ஜாமீன் கொடுத்துட்டாங்க சார் சுப்ரீம் கோர்ட்டில்.
ஜாமீன் வழங்கிட்டாங்க Supreme court.
Supreme court ஜாமீன் கொடுத்ததை பற்றி என்ன சார்
அது நீதிமன்றம் அவர் வழக்கு இதை சம்மந்தப்பட்ட இது, அதை பற்றி நாம் என்ன சொல்லணும்?
உங்க கருத்து என்ன?
நான் எதுவும் சொல்ல விரும்பல.
No comments.
மீனவர்கள்.